ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி திருச்செந்தூருக்கு தாங்க வந்திருக்கோம். புதன்கிழமை நைட் அங்கே நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு வியாழக்கிழமை காலையில் அந்த முருகனை பார்க்குறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், அந்த கோபுரத்தை பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஏன்னா அந்த வேலோடு பார்க்குறப்போ மனசுக்கு முருகனை அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், சொல்கிறதுக்கே வார்த்தைகள் இல்லை. நாங்கள் அதை வந்து உணர்வுபூர்வமாக நாங்கள் உணர்ந்தோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, விஸ்வரூப தரிசனம் பார்க்க போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த டைம் நீங்கள் போகணும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்காக தான் இந்த பதிவு. பாருங்கள், புதன்கிழமை ஈவினிங்கே எவ்வளோ கூட்டம்னு, அவ்வளோ பேருமே வந்து இங்கே வந்து நைட் ஸ்டே பண்ணிவிட்டு சா காலையில் எழுந்திரிச்சு சாமியை பார்க்கறதுக்காக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அந்த மயில் தரிசனமும் கிடச்சிதுங்க. ரொம்ப சொல்கிறேன், உண்மையிலே அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு எனக்கு அவ்வளோ இதாக இருந்தது. அந்த சொல்கிறதுக்கெல்லாம் வார்த்தைகளே எனக்கு வரல. முருகனை கும்பிட்றதுக்கு முன்னாடி நாங்கள் ஈவினிங்கே வந்ததுனால போய் அப்படியே சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். அப்போ கடலில் அவ்வளோ கூட்டம். அப்போவும் எல்லோரும் பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு. அதோடைய ஓசையை கேட்குறப்பவே அவ்வளோ மனசுக்கு நிறைவாகவும் அமைதியாகவும் இருக்கும். நாங்கள் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆவணி ஆவிட்டம்காக நிறையா வந்து கொடியேற்றம் நடந்தது. அந்த அன்னைக்கு இந்த மாதிரி ட்ரம்ஸ் வாசிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு நிகழ்ச்சி அங்கே நடக்க ஆரம்பிச்சது. அதெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு விசேஷ நாளில் போய் பாருங்கள். ஆனால் ரொம்ப கூட்டம். சாமியை நாங்கள் எவ்வளோ நேரம் கழித்து பார்த்தோங்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில், அதாவது வியாழக்கிழமை அடுத்த நாள் நான் பார்த்த வீடியோஸ்க்காக அந்த கார் காலையில் வீடியோவில் நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எந்த டைம் போகணும் அப்படின்னா, வியாழக்கிழமை நம்ம போகிறது வந்து இது குருஸ்தலம்ங்கிறதுனால நமக்கு வியாழக்கிழமை போகிறதுல இன்னமும் சிறப்பான ஒரு நாள்னு சொல்லலாம். நாங்கள் போன அந்த அன்னைக்கு கரெக்டாக சஷ்டியும் கூட பயங்கர கூட்டம். சின்ன குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறப்போ கொஞ்சம் சேஃபாக கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா க்ரௌட் அதிகமாக இருக்கிறதுனால தான் இதை நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா அங்கே எவ்வளோ பேர் அந்த குழந்தைங்கள வச்சுட்டு கஷ்டப்பட்டாங்கன்னு நான் கண்ணிலேயே பார்த்தேங்க. குட்டி குட்டி குழந்தைங்களா இருக்குது, அதுங்களால சொல்லக்கூட தெரியாது. பெரியவங்களும் ரொம்ப சிரமப்பட்டாங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் சாமியை பார்க்கணும்னா வியாழக்கிழமை காலை அதிகாலை ரெண்டு மணிக்கு ரெடியாகி கோயில்கிட்ட போயிருங்க. கடலில் குளிச்சுட்டு அப்புறமா நாழிக்கிணறுல குளிச்சுட்டு போய் நம்ம லைனில் நின்னோம்னாலேயே ஒரு அஞ் ஆறு மணிக்குள்ளே சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துடலாங்க. இந்த டைமை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாமியை சீக்கிரம் பார்க்க முடியும். சீக்கிரமாகவும் கதவு திறந்துருவாங்க, கோயில் கதவு. நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். கருணை கடலே கந்தா போற்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.